எப்பா உன்னோட பிறந்த வீட்டு சீரு வரும், உனக்கு பொண்ணு வாரிச வரும். எங்களை பாசமா வளர்த்த ராஜா உன்னோட பிறந்த வீட்டு சீரு வரும். இந்த பிறந்த வீட்டு சீரை பார்க்க, இந்த பிறந்த வீட்டு சீரை பார்க்க நான் வளர்த்த புண்ணிய வர காணலையே. மாந்துளுரு சேலை கட்டி அப்பானிக்கு நம்ம அந்துளுரு சேலை கட்டி அப்பா நிக்கு நான் பிறந்த வீடு வந்த நன்னா. அப்பானிக்கு நம்ம அந்துளுரு சேலை கட்டி எப்பனிக்கு நான் பிறந்த வீடு வந்த நன்னா. என்ன பெத்த புண்ணியவாறு நீ இருந்தா, என்ன பெத்த புண்ணியவாறு நீ இருந்தா, இந்த பொழுதுதான் போயிடுச்சே என்ன போக வேணான்னு சொல்லிடுவேன். புண்ணியவாறு நீ இருந்தா, இந்த பொழுதுதான் போயிடுச்சே என்ன போக வேணான்னு சொல்லிடுவேன். பூ போட்ட சேலை கட்டி அப்போ நிக்கு நான் பூ போட்ட சேலை கட்டி எங்களை நடு தெருவில விட்டு போற அப்பா, எப்பா நிக்கு நான் பிறந்த வீடு வந்த நன்னா. பனிக்கு நான் பூ போட்ட சேலை கட்டி எங்களை பாசமா வளர்த்த ராஜா நான் பிறந்த வீடு வந்த நன்னா. என்ன பெத்த புண்ணியவாறு நீ இருந்தா, என்ன பெத்த புண்ணியவாறு நீ இருந்தா, இந்த மாறு பொழுதாச்சு என்ன மறுநாள் போன்னு சொல்வேன். என்ன பெத்த புண்ணியவாறு நீ இருந்தா, இந்த மாறு பொழுதாச்சு என்ன மறுநாள் போன்னு சொல்லிடுவேன். என்ன பெத்த புண்ணியவாரோ இல்லாம, என்ன பெத்த புண்ணியவாறு நீ இல்லாம, என்ன வாணு என்று அழைப்பார் இல்ல, எனக்கு வரிசையிட்டும் பாப்பார் இல்ல. பானிக்கு அந்த ஒரு கொடை தண்ணியில எங்களை வீதியில விட்டு போற சாமி, அந்த ஒரு குடம் தண்ணியில என்ன பெத்த அப்பனோட அழகிய முகம் அது அலம்ப வேணும். பனிக்கு அந்த ஒரு கொடை தண்ணியில எங்களை பாசமா வளர்த்த ராஜா உன்னோட அழகிய முகம் அது அலம்ப வேணும். அந்த ரெண்டு கோடம் தண்ணியில அப்பானிக்கு அந்த ரெண்டு கோடம் தண்ணியில என்ன வளர்த்த ராஜா உன்னோட பாதம் இரண்டும் அலம்ப வேணும். அப்பானிக்கு அந்த வெள்ளி மலைக்கு அந்த ஆண்ட அப்பானிக்கு அந்த வெள்ளி மலைக்கு அந்த ஆண்ட அப்பா நிக்கு அங்க வேதவள்ளி ஆத்தாண்ட அப்பானிக்கு நான் விரலால பல்வலைக்கு அப்பானிக்கு நான் விரலால பல்வலைக்கு என் பெத்தெடுத்த மக்கையப்பா என் வேதனையை எடுத்துக்கின நான் பிறந்த வீடு வந்த நன்னா. அப்பானிக்கு நான் விரலால பல்வலைக்கு என்ன பெத்த சாமியா வேதனையை எடுத்துக்கின நான் பிறந்த வீடு வந்த நன்னா. என்ன பெத்த அப்பா நீ இருந்திருந்தா, என்ன பெத்த அப்பா நீ இருந்திருந்தா என் விரலை கழுவிடுவே அப்பா என்னோட வேத பசியும் ஆத்திடுவே. அப்பா நீ என்ன பெத்த அப்பா இருந்திருந்தா என் விரலை கழுவிடுவே அப்பா என்னோட வேத பசியாத்திடுவே. அந்த கல்லு மலைக்கும் அந்த ஆண்ட அப்பானிக்கு அந்த கல்லு மலைக்கும் அந்த ஆண்ட அந்த கனகவல்லி ஆத்தாண்ட அப்பானிக்கு அந்த கல்லு மலைக்கு அந்த ஆண்ட என்ன வளர்த்த ராஜா அந்த கனகவல்லி ஆத்தாண்ட அப்பானிக்கு நான் கையால பல்வளைக்கு அப்பானிக்கு என்னோட கையால பல்வளைக்கு என் குறைய எடுத்துக்கின்னு நான் பிறந்த வீடு வந்த நன்னா. நான்.